என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் இயேசுடைய ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டு நாங்கள் ஜெபக்குழுவில் ஜெபிக்கிற சமயத்தில் ஆரம்பத்தில் நாங்கள் இயேசு விடுவிக்கிறார் ஊழியம், நாங்கள் செய்கிற சுவிசேஷ ஊழியம், நாங்கள் செய்கிற பத்திரிக்கை ஊழியம், நாங்கள் அனுப்புகிற மிஷனரிகள், அந்த வட்டத்துக்குள்ளே தான் எங்களுடைய ஜெபம் இருந்தது. அப்போ ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், என்னோடு பேசும்போது, எவ்வளோ நாள் சுயநலமாக ஜெபம் பண்ணுவீங்கன்னு கேட்டார். என்ன ஆண்டவரே சொல்கிறீங்க, நாங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் கொடுத்த ஊழியத்துக்கு தானே ஜெபிக்கிறோம். அதுதான், நீங்கள் இயேசு விடுவிக்கிறார் மாத்திரம் இந்தியாவை சந்திச்சிட முடியுமா? இயேசு விடுவிக்கிறார் மாத்திரம் முழு இந்தியாவை சந்திச்சிட முடியுமா? ஆண்டவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத ஆண்டவரே, எனக்கு இந்த தேசத்தை மாற்ற எல்லா ஊழியங்களும் அவசியம். சபைகள் அவசியம், மிஷினரி ஊழியம் அவசியம், தீர்க்கதரிசி அவசியம், சிறுவர் ஊழியம் அவசியம், வாலிபர் ஊழியம் அவசியம், நற்கிரியைகளை செய்கிற ஊழியம் அவசியம். எல்லாம் இணைந்தாதான் முழு தேசத்தை மாற்ற முடியும், சந்திக்க முடியும். அப்போ நீங்க மாத்திரம் இந்த தேசத்தை மாற்ற முடியாது. எல்லா ஊழியங்களும் சேர்ந்தாதான் ஒரு தேசம் மறுரூபமாக முடியும். அப்போ என்ன பண்ணணும்? எல்லாருக்காக ஜெபம் பண்ணு, சபைகளுக்காக ஜெபம் பண்ணு, மிஷினரி ஊழியத்துக்கு ஜெபம் பண்ணு, சிறுவர் ஊழியத்துக்கு ஜெபம் பண்ணு, நீங்கள் செய்யாத ஊழியத்தை இன்னொரு செய்கிறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணு. எல்லா ஊழியங்களும் என் திட்டத்தை நிறைவேற்றும் போது தான் தேசத்தில் முழுமையாக என் ராஜ்யம் வர முடியும். இது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதிலிருந்து எங்களுடைய ஜெபம் மாறிவிட்டது. எல்லாருக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். எல்லா ஊழியங்களுக்காக, எல்லா ஊழியர்களுக்காக ஜெபம் செய்வது. அப்போ தேவனுடைய மனதில் இருக்கிற திட்டம், இந்தியாவில் தேவனுடைய ராஜ்யம் முழுமையாய் வர வேண்டும், அவருடைய ஆளுகை முழுமையாய் வர வேண்டும். அதற்கு நான் ஒரு கிராமத்தில் உட்கார்ந்துக்கிட்டு என் ஊழியம், என்னுடைய சபை, என்னுடைய காரியத்தை ஜெபிச்சுக்கிட்டேன்னா வராது. என் தரிசனம் முழு தேசம், தேசத்தை குறித்த தேவ சித்தம், தேவனுடைய திட்டம், அதை அறிந்து அதற்கு அர்ப்பணிக்கும் போதுதான் தேவன் அதை நிறைவேற்ற முடியும்.